நல்லா இருக்கு, நல்ல கலர். இது ஷோல் அந்த ஓகன்ஸா என்ன எனக்கு கொஞ்சம் பெருசு தைக்கும்.
ம்
இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா இருக்கு. அந்த ஒரு மாடல் பார்ட்டி ஒரு பக்கம் கொப்பர் மிக்ஸ் பண்ணுங்க மேம்.
பார்டர் ஃபுல்லாக கொப்பர் ஒர்க் வரும். டிஃப்ரெண்ட் கலர்ஸாக டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வரும். நல்ல கலர்ஸ் பென்சில்கள் அதுகள் இதுகள் கேட்கணும்.
ஓ, பல்லாக்கு இதுதானே இப்ப ட்ரெண்டிங்கா நிக்குது.
அதுலேயே உங்களுக்கு கண்ட்ராஸ்ட் பார்டரோடய வரும். ம் ட்ரெண்டிங்காக போகுது. சில
லைட்டுக்கு டார்க் வாரது ஒரு வடிவு தான்.
ம் ப்ளவுஸ் வரும். லைட் கலருக்கு இன்னும் லைட்டாக ப்ளவுஸ் வரும்.
வாவ்,
நார்மலாக நல்லா பார்த்துக்கிட்டா நார்மலாக பார்த்தா மைண்டு மாறிடும். இப்போ அந்த அதை கொண்டு போய் வீட்டை கட்ட வந்து அவங்களுக்கு மனசே உடைஞ்சிரும். ஏன்டா நல்ல நல்ல க்ரீன் ப்ளவுஸ்.
நல்ல கலர், நல்லா எனக்கு வச்சு பார்ப்போம். கிரீன் வடிவா தான் இருக்கு மேம். இது கூறியா
ம் கூரை
வித்தியாசமா எல்லாம் வந்துட்டேன் இப்ப.
பதினஞ்சு வரும். அது ஜெக்ஸர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன்.
ஆ ஓ, இது லட்சியாக்கா வெட்டிங்கு கொடுத்த சாரி.
இதில் எல்லா விதமான பட்டும் இருக்கும். இதுவும் த்ரீ தௌசண்ட் தான் வரும். அது நம்ம மாக்களுக்கு கேட்டால் இது நான் அப்போவே உடுத்திட்டோன்னு சொல்லுவாங்க. நான் பிள்ளைங்க யங்கர்ஸ் தான் கூப்பிட்டு கூட கேட்டு.
உண்மைதான், நல்ல கலர். இங்க நான் கனகடையில நான் இந்த சாரி தேடி திரிஞ்சேன். நான் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். நானும் கூட கேஜி, இது SK tamil world. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாங்க ஒரு புடவை கடைக்கு தான் வந்திருக்கிறோம். saravana tex சொல்லி ஒரு கடை. இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லூர் கோயிலுக்கு போற பாதை, அதாவது நல்லூர் கோயிலின் பின்பக்கத்துலதான் இந்த கடை இருக்குது. பின்பக்க வீதியில முதலாவதாய் இந்த கடை இருக்கு. இவைக்கே வந்து மூன்று கடை இருக்குது. அங்க அங்க வந்து துணி கடை புரிம்பா இருக்குது. துணிகளுக்கு பாப்போம், அதை கிட்ட நாங்க உள்ளு போய் பிறகு பாப்போம். இப்ப நார்மலா பாப்போம். இது துணிக்கு அந்த புரிம்பா ஒரு கடை இருக்குது. பட்டு துணியில இருந்து எல்லா துணியும் இருக்கு. அங்க உடுப்பு கடை இருக்குது. பாய்ஸ் இந்த கேர்ள்ஸ் இந்த சின்னாக்கள் இந்த எல்லா விதமான உடுப்புகளும் இருக்குது. இது வந்து சாரிக்கண்டு தனியா இருக்கிற கடை. நான் ஆரம்பத்துல இருந்து இங்க ஒரு கஸ்டமர் தான். நான் இங்க ஒரே சாரி எடுக்கிறேன். நான் உள்ளுக்கு நல்ல நல்ல சாரி எல்லாமே இருக்கு. நாங்க போய் அவையிட்ட பிரைஸ் எப்படி இருக்குது, என்ன மாதிரி போகுதுன்றத பாப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் அந்த saravana tex sorry கடை. இதுதான் நல்லூர் கோயில். நல்லூர் கோயிலுக்கு பின்பக்கத்திலேயே தான் இருக்குது. இதுதான் நம்ம இந்த உடுப்பு கடை. போய் பார்ப்போம். இதுதான் நம்ம இந்த கடை.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
அண்ணா தான் உங்களுக்கு சொல்ல போறேன் சாரி இந்த ப்ரைஸ் சாரி எல்லாம் காட்ட போறேன். என்ன பேர் அண்ணா உங்களுக்கு?
என் பேர் சின்ன.
சின்ன. நல்லா கதைப்பார் அண்ணா. நான் இங்க அடிக்கடி வாரேன் நான். ஓகே, காட்டுங்கண்ணா என்ன மாதிரி சாரி இப்ப லேட்டஸ்டா வந்ததுன்னு பாப்போம்.
லேட்டஸ்ட்டு எல்லா மாடல்லையும் லேட்டஸ்ட் வரும்.
நானும் பாப்போம்.
பட்டு சாரிலையும் வரும், கொட்டன் சாரிலையும் வரும்.
ஓகே,
உங்களுக்கு சும்மா நார்மலாக லாஸ்ட்டாக வந்த டிசைன்ஸ்லேயே இந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் வரும். பட்டில் டிஷ்யூ மாதிரி மாடலில் வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாரி.
டிஷ்யூ மாதிரி. ஆ நல்லா இருக்கு. ஒரு கொப்பர் மிக்ஸ் பண்ணுங்க மேம்.
பார்டர் ஃபுல்லாக கொப்பர் பேக் வரும்.
ஆ
பொடி வந்து ஒரு சில்வர் மிக்ஸோட தான் வரும், ஆனால் வெளியே தெரியாது.
ஓ ஓ
உங்கள் ப்ளவுஸ் பீஸில் தான் அந்த சில்வர் தெரியும். ஆனால் கொப்பர் ம் சில்வர் இருக்குது, அவங்களுக்கு வெளியே தெரியாத மாதிரி இருக்கும்.
இங்கேயும் சில்வர் இருக்குது தான் ஷைன். என்ன பிரைஸ் இது?
இது வந்து உங்களுக்கு லாஸ்ட் பதினெட்டு அந்த மாதிரி போடிடும். அடித்தது இருபத்தி நாலு அடிச்சிருக்கும்.
ஆ
உங்களுக்கு குறைச்சி ஒரு பதினெட்டு அந்த மாதிரி ரேட்டில் போடிடணும். இதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வரும். நல்ல கலர்ஸ் வரும்.
ஆ
உங்களுக்கு செல்ஃப் கலர்லேயும் வரும், கண்ட்ராஸ்ட் கலர்லேயும் வரும். ஒரே மாதிரி இது இந்த ப்ளவுஸ் பீஸ் இதுக்கு கீழே உள்ளதுக்கு வந்து இந்த மாதிரி வரும்.
பிளவுஸ் பீஸ் அப்படி வரும் இப்படி. ஆ இதுதான் பிளவுஸ்.
ம் ஹெட் பீஸ் இதில் வரும்.
ம்
ப்ளவுஸ் வந்து இதில் வரும். கைக்கு நல்ல பெரிய பார்டர் வரும், நல்லாயிருக்கும்.
கைக்கும்.
ம்
ஓகே, நல்லா இருக்கு. அதுக்கு
இதுக்கு இது வந்து அது வந்து கண்ட்ராஸ்டாக வரும். இல்லை இந்த கலர் பாடி வந்து பார்டர் டார்க் மரூன் ப்ரௌன் அந்த மாதிரி வரும்போது அதில் ப்ளவுஸ் வரும்.
ஓ
இது வந்து க்ரீனுக்கு க்ரீன்லேயே வரும், ஆனால் அது கொஞ்சம் டார்க்காக வரும்.
ஓ இப்படி வரும்.
ம்
இது பிளவுஸ் பீஸ், இது ஹெட் பீஸ். நல்லா தான் இருக்கு.
டிசைன்ஸ் இருக்குது. இப்போ நார்மலாக எல்லாரும் பல்லாக்கு டிசைன்ஸுகள் அதுகள் இதுகள் கேட்கணும்.
ஓ பல்லாக்கு டிசைன் இதுதானே இப்ப ட்ரெண்டிங்கா நிக்குது.
அதுலேயே உங்களுக்கு கண்ட்ராஸ்ட் பார்டரோடய வரும். ம் ட்ரெண்டிங்காக போகுது. சில பார்டர் இங்கே வரும், சிலருக்கு கீழே வரும்.
ஆ ஓகே ஓகே, இதுதான் இந்த பல்லக்கு. இது என்ன பிரைஸ் என்ன?
இது இதுவும் அதே மாதிரி தான் வரும். உங்களுக்கு ஒரு பதினாறு ஐநூறு அந்த மாதிரி போடிடும்.
ஆ
பதினாறு ஐநூறு பதினாறாயிரம் ரூபா வரும். ஆனால் நல்லா இருக்கும் சார். இது சாமுத்திரிக்கா பட்டில் வருது.
ஆஹா.
இது நீட்னஸாக இருக்கும். நல்ல மஜந்தாவுக்கு க்ரீனில் வரும்.
இதுல ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குமே.
ஆ கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் லைட் கலர்ஸும் வரும், பிரைட் கலர்ஸும் வரும்.
ஆ
இதில் வந்து சில சில பார்டர் இப்போ நீங்கள் சில பேர் ச விரும்பினோம் இது கொடுத்தும் போது பல்லக்கு இங்கே வரணும் வந்து.
ஓ
அதே இது வந்து பார்டருக்கு மட்டும் பல்லக்கா வரும். நீங்கள் ப்ளீட் எடுக்கும்போது இந்த பிளெயின் வரும்.
ஆ ஓகே.
ரெண்டு விதமான மாடலும் இதுலேயே வரும். கீழே சிலருக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். ரெண்டு விதமாகவும் வரும், ரெண்டு பேட்டர்னும் வரும்.
ஓ
நெருக்கமாக வரும்போது பல்லக்கு கூட வரும். இப்படி ஐது ஐதாக வரும்போது பல்லக்கு கொஞ்சம் குறைய வரும்.
ஆ ஓகே.
இந்த பேட்டர்ன்ஸ் ரெண்டு விதமாகவும் வரும். லைட் கலர்ஸ் இருக்கும், லைட்டுக்கு பிரைட்டாக இருக்கும். கொடுத்தா
இது கீழே லைட் போர்டர் வறுமையா வருது, இங்க மேல பல்லக்கு டிசைன்.
ம் மேலே வருது. இது வந்து மே மாறி மாறி வரும். ஒவ்வொன்று வரும். உடுத்துறதும் அதே மாதிரி தான் யோசிப்பேன்.
ஓ
சில பேர் இப்படி விரும்பினோம், சில பேர் இப்படி விரும்பினோம், ரெண்டு விதமாகவும் விரும்பினோம்.
ஓகே ஓகே ஓகே. இது நல்ல கலர். லைட்டுக்கு டார்க் வாரது ஒரு வடிவு தான்.
ம் இப்போ இது சில கொம்மனாக எல்லாரும் உடுத்திட்டேனோம்.
ஆ
இப்படி மஜந்தாவுக்கு க்ரீன் வர்றது அப்படி சிலர் இந்த மாதிரி விரும்பினோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸுக்கு.
ஆ
இது வந்து மஜந்தால ரெட் மாதிரியும்.
இது இதுல வேற கலர்ஸ் எங்க என்ன இருக்கு?
இதில் இதில் கலர்ஸ் இருக்குது இருக்குது இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது, அப்படியே வரும் கலர்ஸ்.
ஆ, அவ்வளவும் இந்த பல்லக்கு டிசைன்ஸ் தானா?
ம் மற்றது இன்னொரு மாடல் இருக்குது, அது இதே மாதிரி தான் வரும். ஆனால் இது எல்லாத்துக்கும் பட்டர் ப்ளவுஸ் வரும். லைட் கலருக்கு இன்னும் லைட்டாக ப்ளவுஸ் வரும்,
வாவ், நல்லா இருக்கு. இதுக்கு butter colour plain blouse நான் ஆரி ஒர்க் பண்ணி போடலாம்.
பிளைன் ப்ளவுஸ் வரும். ம்
நல்லா இருக்கு. இதுல கலர்ஸ் இருக்கானா?
இதுலேயும் நல்ல கலர்ஸ் இருக்குது, எல்லாமே நல்ல கலர்ஸ் தான்.
இது இது அதா?
இல்லை இது கண்ட்ராஸ்ட் மஜந்தா அந்த மாதிரி வரும். இதுக்கு வந்து கண்ட்ராஸ்டாக தான் வரும்.
ஆ
ஆனால் கொஞ்சம் லைட் கலர்ஸுக்கு கூட பட்டர் மாதிரி வரும்.
ஓ
இந்த பாருங்க இப்படி வரும், இந்த மாதிரி க்ரீன் வரும். நிறைய கலர்ஸ் இருக்குது. நல்ல பிரைட்டான கலர்ஸும் வரும். ரெட்டுக்கு கோல்டு மாதிரி இப்படி ஆரஞ்சு மாதிரி மஸ்டர்ட் எல்லா கலர்ஸுமே இருக்குது இதில் கூட.
இது என்ன பிரைஸ்?
இது வந்து உங்களுக்கு
பிரைஸ் தான் எல்லாரும் கேட்கணும்.
ம் ப்ரைஸை தான் எல்லாரும் கேட்பினோம். நான் ஆக லோ ப்ரை பட்ஜெட்டுக்குன்ட்டு அதுக்கு வேறு தனியாக கடை இருக்குது, அது உங்களுக்கு தெரியும். அங்கே இருக்குது இந்த ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்துக்கு.
அது என்ன அதுவும் கூடயா?
ஓ அது அது எங்கடை தான். அது வந்து சிம்பிள் ப்ரைஸுக்கு வரும்.
ஓ
இது கொஞ்சம் ரிச்சான சாரிகள் எடுக்க வர்றாங்களுக்கு வர்றா ம்
ஓகே, நாங்க எல்லாத்தையும் காட்டுவோம். இப்ப எல்லாரும் வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வார டைம் தானே, அப்ப அவ கேட்கணும் நல்ல சாரி கிடையாது.
இந்த வாராக்கள் கொஞ்சம் திருப்தியாக எடுத்து கொண்டு போகணும் தானே. அப்போ எல்லாரும் இடைஞ்சல்ல நின்று அது நார்மல் சாரியும் பார்ப்பினா நல்லா சாரியும் பார்க்கணும், மூட் குழம்பிடும்.
ஆ
இப்போ நார்மலாக நல்லா பார்த்துக்கிட்டா நார்மலாக பார்த்தா மைண்டு மாறிடும். இப்போ அந்த அதை கொண்டு போய் வீட்டை கட்ட வந்து அவங்களுக்கு மனசே உடைஞ்சிரும். ஏன்டா நல்ல சாரி இருக்கும்போது ஏன் அந்த நார்மலை கட்டி போட்டு ஒருக்கா வச்சுட்டு போயிருப்பாங்க.
ஆ
இதுகள் கொஞ்சம் நல்ல சாரி தான், நீ உடுத்துனா கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இப்போ நார்மலை வாங்கினா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாக்கள்ல முப்பது பேர் அதை கட்டி கொண்டு நிற்பினோம்.
ம்
இந்த மாதிரி வாங்கினா அந்த ஃபங்க்ஷனுக்கு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக இருப்பினும்.
அதானே. ஆ சரி, ஓகே
இப்படி வரும். மற்றது கோல்டு மாடல் இருக்குது. இப்படி கோல்டுக்கு ப்ளவுஸ் மாதிரி வரும். டோல் அங்கால முன் முன்னே கட்டி கிடக்கு.
ஓகே.
பார்டர் வந்து
கொஞ்சம் ரிச்சான சாரி இதெல்லாம்.
ம் இது பார்டர் மட்டும் மாறி மாறி வரும் கோல்டுக்கு.
ம் இதெல்லாம் என்ன மாதிரி அண்ணா?
இது வந்து செமி சில்கில் வரும். காஞ்சிபுரங்கள் மாதிரியே செமி சில்கில் வரும்.
ஆ
இதுலேயும் அப்படிதான் உங்களுக்கு செல்ஃப் ஒரே கலரில் வர மாதிரியும் வரும். பியூர் காஞ்சிபுரங்கள் மாதிரி இருக்கும், ஆனால் செமி சில்க்.
இதெல்லாம் என்ன பிரைஸ்?
இது உங்களுக்கு பதினஞ்சு அந்த ரேட்டில் வரும்.
ஆ
இதில் வந்து நல்ல சில்க் சில்க் மிக்ஸில் வர்றதுகள் வந்து குறைய வரும். பாலியஸ்டர் மிக்ஸில் வந்தால் குறைய வரும். இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி தான் வரும்.
ஓ
உங்களுக்கு அதே மாதிரி தான் பிளைன் இப்படி பிளைன் வந்து படி பார்டர் வரும். சிக்ஸ் தௌசண்ட் அப்படி வரும்.
ஓ இது நல்லா தான் இருக்கு, சிம்பிளா வடிவா இருக்கு.
ம் இதே நீங்கள் ஆக லோ பட்ஜெட்டில் பார்க்குறேன்னா சில்க் கொட்டன்கள் அதுகள் சும்மா வர்ணாசி கொட்டன் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொட்டன்களில் வரும்.
ஆ
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்துலேருந்தே வரும் இந்த பிளைன் வித் பார்டர்ஸ்.
ஓகே.
இது வந்து கொஞ்சம் சில்க் சாஃப்ட் சில்க் டைப்.
இதுல என்னென்ன கலர்ஸ் எல்லாம் இருக்கு?
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. இது இதுவும் டோலில் கட்டியிருக்கு. வெளியே பார்த்துருங்க பர்பிள் கலர் கட்டியிருக்கு.
ஓ
இதெல்லாம் பிளைன் கண்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் நல்ல பர்பிள் வரும்.
கிரீன் அண்ட் பர்பிள்.
இந்த க்ரீனுக்கு பர்பிள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஓ இது வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
என்ன பிரைஸ் என்ன சொன்னீங்க?
இது வந்து சிக்ஸ் தௌசண்ட் வரும்.
எவ்வளோ போடுவீங்க நார்மலா?
இப்போ அடித்த ப்ரைஸ் வந்து குறைச்சி சொல்லுவேன். அடித்தது உள்ளுக்கு ப்ரைஸ் அடிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் பதினஞ்சு டிஸ்கவுண்ட் இருக்குது ரெகுலராகவே.
ஆ ஆ இது நல்லா இருக்கு, நல்ல colour.
இந்த green Blouse purple purple purple
blouse purple என்ன? okay, six தௌசண்டா?
ம் ஏன்னா கீழே பிடிச்சி காட்டலாம் முன்னுக்கு வந்து ப்ளீட்ஸ்லாம் நேரம் நிற்கும் வடிவாக.
வாங்க நான் பிடிச்சுக்க. நல்லா வச்சு பார்ப்போம். கிரீன் வடிவா தான் இருக்கும் மேடம்.
ம்
இந்த கலர்ல பிளவுஸ் பீஸ்.
இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் பட்டு சாரி ஒவ்வொன்றா காட்டுறேன்னா ஒரு நாள் காணாது, அப்படியே காட்டிக்கொண்டே போகலாம்.
இது கொஞ்சம்
இது வந்து கொஞ்சம் ரஃப் பாலிஷில் தான் போட்டிருக்கோம். ஆனால் பட்டு தான் ரஃப் பாலிஷ் போட்டிருக்கு. இது சொப் பாலிஷும் வரும் தான்.
ஆ
இது கொஞ்சம் ரஃபாக இருக்கும், ஆனால் ப்ரைஸ் குறைய வரும். ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடிச்சிருக்கும்.
சில பேருக்கு ரஃபா இருக்கிறது பிடிக்கும், மெல்லிய ஆக்களுக்கு இது ரஃப்பானது பிடிக்கும்.
ஓ இப்போ மெல்லிய ஆக்கல் என்றால் அப்படி பிடிக்கும். ம்
இதெல்லாம் சரியான சாஃப்ட்.
இப்போ இது வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் தான் அடிச்சிருக்கும். உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டுக்கு ஆறாயிரத்தி நானூற்றம்பது ரூபா அப்படி வரும். ஆனால் இந்த ப்ரைஸுக்கு நல்ல சாரி ரிச்சாக இருக்கும்.
ஆ
நல்லா ஃபுல் ஒர்க் வரும் பட்டு சாரி.
நல்ல சாரி.
இதுகளில் இப்படி வேறு வேறு டிசைன்ஸ் வரும். இந்த டிசைன்ஸில் ம் கணக்கு இருக்காது.
ஓகே, கணக்கு இருக்குது பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து காட்ட முடியாது.
ஒரு ஃபுல்லாக பார்க்குறேன்னா ஒரு ரெண்டா எடுத்து காட்ட முடியாது. மற்ற இந்த மாதிரி இது தனி கோல்டில் வரும் சாரி,
தனிகோ. இது என்ன பிரைஸ் அண்ணா?
தனி கோல்டு, ஃபுல் கோல்டு. இது வந்து அடித்தா இருபது அஞ்சூறு அடிச்சிருக்கு.
ஆ
பட்டு நல்லா இருக்கும், மிக்ஸ் பட்டு நல்லா இருக்கும்.
ம்
இருபது அஞ்சூறு அடிச்சிருக்கு ப்ரைஸ் எல்லாத்துக்கும் மாட்டி உள்ளுக்கு புள்ளியெல்லாம் விட்டு அடிக்கிறதால எல்லா கஸ்டமருக்கும் ஒரே மாதிரி தான் ப்ரைஸ்.
ஓ
இருபது அஞ்சூறு அடிச்சிருக்கு.
ஆ
உங்களுக்கு லாஸ்ட் ஒரு பதினஞ்சு அப்படி போடுவீங்க. ம்
பதினஞ்சு போடுவேன் நான். ஓகே, பரவாயில்லை. இதை இதை காட்டும் ஒண்ணு
எடுங்க அப்படியே.
நல்ல கலர். கிட்டத்தட்ட நான் தண்ணி தேர் கொடுத்தமா.
இது அந்த செமி சில்க்லேயே கொஞ்சம் ஃபினிஷிங் கூட, கொஞ்சம் ஃபினிஷிங் கூட வரும், ரிச்சாக இருக்கும் சாரி. பார்டரும் ஃபினிஷிங்காக இருக்கும், கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்கும் மெட்டீரியல்.
வா, நல்லா இருக்கு. இது என்ன மாதிரி பிரைஸ்?
இது லாஸ்ட்டே இருபத்தி நாலு அப்படி தான் வரும். ஆனால் கொஞ்சம் ப்ரைஸ் ஆனது நல்ல சாரி.
ஆ
ஆக ப்ரைஸ்ன்னு சொல்கிறதுல மெட்டீரியல் நல்லா இருக்கும்.
மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல்.
அதே நீங்கள் காஞ்சிபுரம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். பியோ காஞ்சிபுரம்.
ஓ, இது பிரைட்ஸ் இந்த சாரி.
ம் இதில் வந்து இதில் வந்து ம்
அதுலேயும் நல்ல கலர்ஸ் இருக்கு. காஞ்சிபுரம் என்ன ஃபிஃப்டி தௌசண்டா?
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்ச் தான் வரும் பியோ காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே.
ஓ, இது கூறியா வித்தியாசமா எல்லாம் வந்துட்டேன் இப்ப
ம் கூரை வித்தியாசமாகவும் வரும், எல்லாரும் உடுத்துகிற மாதிரியும் வரும்.
வருமா? இது என்ன பிரைஸ் இந்த கூரை?
இது வந்து அதான் இது வந்து லாஸ்ட் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி போடிக்கணும். அறுபத்தெட்டு அடித்தது ஐம்பத்தி ரெண்டு அப்படி போடிக்கணும்.
ஆ ஆஹா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது. இது பல்லக்கு டிசைன்ஸில் வரும்.
வா, வெள்ளாக்கு டிசைன்ல கூரை.
ம் பல்லக்கு டிசைன்ஸில் இது நல்ல ரேட் வரும்.
இது என்ன பிரைஸ்?
இது வந்து முப்பத்தி ஒம்பது அடிச்சிருக்கு.
ஓகே, நல்ல கலர் இது, நல்ல ரெட்டிஷ்.
முப்பத்தி மூன்று அந்த மாதிரி வரும். இதில் வந்து பல்லக்குலேயே உங்களுக்கு பேட்டர்ன் மாறி மாறி வரும். பொடியில் பல்லக்கு பார்டர் எப்படி வரும், இந்த டிசைன்ஸ் வரும், இந்த டிசைன்ஸ் வரும்.
ஓ
இதுலேயே உங்களுக்கு வேறு வேறு பேட்டர்ன்ஸ் மாறி மாறி வரும். இப்படி வரும். இப்படி இந்த பல்லக்கு டிசைன்ஸ் அப்படி வரும்.
ஓகே, நல்லா இருக்கு. இதுவும் அப்படியா தேர்ட்டி?
அந்த அந்த ரேஞ்சு இதுலேயே கொஞ்சம் இப்போ வந்துட்டு எல்லா விலை மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தி அஞ்சுலேருந்தே பல்லக்கு எடுக்கிறாங்க தான்.
ஓ, அந்த பார்ட் டூ பார்ட் த்ரீ.
ம் டெக்ஸ்டருக்கு ஏற்ற மாதிரி இது அதே இதுவும் இதே மதிப்பில் இதே மாதிரி தான் இருக்கும். மெட்டீரியல் வித்தியாசம் பதினஞ்சு வரும். அது டெக்ஸ்டர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே உங்களுக்கு உடைச்சி
ஆ ஒவ்வொன்றும் மெட்டீரியல்ல தான் இருக்கு.
மெட்டீரியலில் தான் இருக்கும்.
என்னன்னு இந்த கலர்லயும் கூரை வந்துட்டேன்னா
இந்த மாதிரி இருக்கும். ஆனால் மஜந்தா மிக்ஸ் தான் இது.
நல்லா இருக்குது. அஜெண்டா கலர் ஃபுல்லாவே பல்லக்கு தான்.
ம்
இங்க வேற. இது என்ன பிரைஸ்?
இதான் இது பதினஞ்சு வரும் லாஸ்ட்டு. ம் இது மெட்டீரியல் நல்லா இருக்குங்க.
பதினஞ்சு. ஓகே.
சில்க் மிக்ஸ் தான் இல்லை, கொஞ்சமாவது அயன் பண்ணால் அந்த நீட்னஸ் அந்த ப்ளீட்ஸுக்கு நீட்டாக இருக்கும் படிவம்.
ஆ ஆ ம் நல்லா
பார்க்குறேன்னா அப்படி நிறைய பார்க்கலாம்.
இருக்கு. அந்த பிரைட்ஸ் அந்த சாரி இது ஃபுல்லா என்ன காஞ்சிபுரம்.
இதுக்குள்ளே இல்லை, இதுக்கு அதுக்குள்ளேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. சோப் சில்க்குகள் single colour, double colour, different different ஒர்க்கில் இருக்குது.
ஓ,
இப்படியும் நிறைய இருக்குது சாரி. இந்த மாதிரி இருக்குது. மற்றது உங்களுக்கு அந்த one One gram gold அந்த மாதிரி இப்படி ஒர்க்குகள் இருக்குது.
soft silk.
கோல்டுலேயே நீங்கள் பார்த்துருங்க முதல் இது எல்லா விதமான பட்டும் இருக்குது.
ஓ, இது லட்சியாக்கா வெட்டிங்கு கொடுத்த சாரி.
வெளியே பார்க்க கடை சின்னனா இருக்கும், உள்ள நிறைய சாரி இருக்கும்.
ஓ, அதான் நான் சொன்னேன். வெளியில கடை பார்க்க சின்ன தான் இருக்கு, உள்ள கணக்கு வித்தியாசமா எல்லாம் இருக்கு.
எல்லா ஐட்டமும் வரும்.
இந்த சாரி நல்லா இருக்கு. இது எல்லாம் என்ன பிரைஸ் அண்ணா?
இதெல்லாம் லாஸ்ட்டே உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு அந்த மாதிரி வரும்.
இது இதுவும் அப்படிதான்.
கொஞ்சம் இது இதெல்லாம் ஒரே ப்ரைஸ் வரும்.
ஓ
இது எல்லா இதுலேயும் இப்போ இது வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு சொன்னால் இது உங்களுக்கு இருபத்தஞ்சு வரும்.
ஓ ஓ ஆனா இது பார்க்கவே தெரியுது மெட்டீரியல் வித்தியாசம்.
பார்க்க தெரியும். கலரெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆ
கலர் எல்லாம் சேம்லேயே வரும்.
ம்
ஃபோட்டோஸுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். போர்டரெல்லாம் ஹைட்டாக தான் போட்டிருப்பாங்க. ஆனால் மெட்டீரியலில் வித்தியாசம் வரும்.
ம் வித்தியாசம் இருக்கு. ஓகே.
இதில் இன்னொன்று இருக்குது. இப்போ இதை அப்படியே பார்த்து கொண்டிருக்கீங்க, இதையும் பார்க்குறீங்க. இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு சொச்சம் வரும், இது இருபத்தஞ்சு வரும். இதில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஒன்று இருக்குது, அதையும் பாருங்கள். அதே மாதிரி தான் இருக்கும்
ஓ,
பாருங்க.
Six thousand.
ம்
அப்ப இது பார்ட் ஒன் பார்ட் ஒன் வருதா?
ம் சில பேர் சொல்லுவாங்க அங்கே பார்த்து நாங்கள் இந்த விலை நீங்கள் இது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அது எல்லா விலைக்கும் சாரி வரும். நார்மல் ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸும்.
ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு விலை. ஆ நல்லா இருக்கு.
மற்ற இப்போ எல்லாருமே இப்போ சும்மா சிம்பிள் சாரி சிம்பிள் சாரி சொல்கிறேன், பட்டு சாரி மாதிரி வரும். இந்த மாதிரி வேறு வேறு கலர்ஸ் வரும்.
ஆ.
உங்களுக்கு மூவாயிரம் ரூபா அப்படி வரும், த்ரீ தௌசண்ட் அப்படி வரும்.
ஓ, இது மூவாயிரம் ரூபாய். நீங்க ஆஃபர்ஸ் போடுறீங்களே ஆடிக்கெல்லாம்,
அதுக்கு அதான் சொன்னேன், அதுக்கண்டு ரெகுலராக அதில் ஒரு கடை இருக்குது. உங்களுக்கு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி எப்போ அது அதே ப்ரைஸுக்கு வந்து கொண்டிருக்கும்.
அதுலயே இரு- அது எப்பவுமே ஆஃபர் தானே.
இதில் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட், இதெல்லாம் த்ரீ தௌசண்ட் ரேஞ்ச் தான்.
இதெல்லாம் த்ரீ தௌசண்டா?
மாடல் கலராக இருக்கும். காட்டலாம். மூவாயிரத்தி எண்ணூறு அடிச்சது மூவாயிரம் ரூபா போடிக்கணும்.
ஆ
சிம்பிள் சாரி
ஓ, நல்லா இருக்கு. மூவாயிரம் ரூபாய் போடுவீங்க.
ம் த்ரீ தௌசண்ட் போடிக்கணும்.
ஆ ஓகே, நல்ல கலர்.
ம் இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. லைட் எல்லோ.
ஆ அது ஃபுல்லாவே இந்த டிசைன் தானா?
ம் இந்த ரோ ஃபுல்லாக இந்த டிசைனில் நிறைய டிசைன் இருக்குது.
இங்க இதெல்லாம் நல்ல கலர்.
இப்படி டிசைன் இருக்குது. சில பேருக்கு சிம்பிளாக இருக்க பிடிக்கும், சில பேருக்கு இப்படி கிராண்டாக இருக்குது, நிறைய ஒர்க் வச்சிருக்க பிடிக்கும்.
ஓ
இதுவும் த்ரீ தௌசண்ட் தான் வரும். அது வேர்க்கோட வரும் ஃபுல்லாக.
ஆ இதெல்லாமே ஓகே, த்ரீ தௌசண்ட் பரவாயில்ல.
இதுவும் த்ரீ தௌசண்ட். எப்படி ஒர்க் இருக்குது, த்ரீ தௌசண்ட் வரும்.
பிளவுஸ் பீஸ் இதானா?
இங்கே இருக்குது, உள்ளுக்கு இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் கண்ட்ராஸ்டாக தான் இருக்கும்.
இந்த பர்பிள்.
இந்த இருக்கும், இதில் வரும்.
ஓகே. ஓ, பிளெயின்.
ம் இந்த சின்ன சின்ன வேக் வரும்.
இந்த இதுல குட்டி குட்டி பிரிண்ட்.
ம்
ஓகே, நல்லா இருக்கு. த்ரீ தௌசண்ட்க்கு இது சரியான
இங்கே பாருங்க, கொடுத்துனா ஒரே மாதிரி தான் இருக்கும். சாரி.
ஆ, நல்லா இருக்கு.
ம் இதுவும் அப்படி தான் த்ரீ தௌசண்ட் ரேஞ்சு. இதுகளே நிறைய கிடக்கு. சும்மா நார்மலாகவே பார்க்கும்போது இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்டர் லெஸ்ஸாக இருக்கட்டும், மற்றது இப்படி இந்த மாதிரி ஃபுல்லாக கொப்பர் ஒர்க் அந்த மாதிரி சிம்பிள் ஒர்க் எல்லாமே த்ரீ தௌசண்ட் ரேஞ்சில் வரும்.
ஆ, இது
அதுகள் cotton saree, normal cotton saree.
ஓ Okay, நாங்க கொட்டனை புரியுமா பாப்போம் இத பார்த்துட்டு.
ம் இதில் அதான் இதில் நிறைய அப்படியே பார்க்கலாம் நீங்கள் நார்மலாக. இதுகள் ப்ரைஸ் சொல்லுது கொட்டன் சாரிகள் தான், காஞ்சிபுரத்துலேயே வர கொட்டன் சாரிகள். இது ஒரு நூற்றில் ஒரு பத்து விதமான பேர் தான் கட்டி வேணும். இதை பற்றி தெரிஞ்சாக்கள் கூட விரும்பி கட்டி வேணும். இது வந்து ப்ரைஸ் கூடின சாரி தான், இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு வரும். பார்க்கவே சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் காஞ்சிபுரம் கொட்டன் வெயிட் இருக்காது.
ஆ ஓகே ஓகே,
ஒரு நாலு சாரி தான் ஒரு கிலோ வரும். சிம்பிள் ப்ரைஸ். இதுலேயே வேறு வேறு கலர்ஸ் வரும்.
வெயிட் கூட இருக்கு.
இதுக்கண்டு கஸ்டமர்ஸ் இருக்கணும்.
ஆ,
ஆனால் பார்க்க சிம்பிளாக இருக்கும்.
நல்ல கொட்டன் என்ன
ம் நல்ல கொட்டன் சாரீஸ்.
இது? நீங்க எப்ப காரண மாதிரி?
அதே இந்த பட்டு சாரிகள் மாதிரி
ஓகே ஓகே, எங்களுக்கு கொட்டன் சாரி காட்டும்.
அப்படியே. ம் கொட்டன் சாரி ஃபேன்சி சாரி பார்த்துட்டு போகிறீங்களாங்க?
ஓகே,
இது ஃபேன்சியும் இருக்குது. கொப்பர் மாடல்லையே ஃபேன்சி சாரீஸ் வரும். நிறைய பேர் இப்படி சிம்பிள் பட்டு வேக்குகள் தான் விரும்புவோம். சில பேருக்கு இந்த வேக்கு இன்னும் பிடிக்கும்.
ஃபேன்சி சாரி.
இதில் வந்து வேக் இருக்க மாதிரி வரும், சொப் மெட்டீரியல் வரும், கலர்ஸ் வேக் கூடவும் வரும், வேக் இல்லாமலும் வரும்.
இதெல்லாம் நல்ல சாஃப்ட் மெட்டீரியல், உடம்புல நிக்க ஆசையா இருக்கு.
எல்லாம் இப்போ அந்த டிசைன்ஸுகள் தான்.
பிரைஸ் என்ன மாதிரி அண்ணா?
ப்ரைஸ் வந்து பன்னிரெண்டு பத்து அந்த ரேட்டில் வரும்.
ஆ,
கணக்கான ப்ரைஸுகள் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது.
நல்லா இருக்குது.
கொஞ்சம் ப்ரைஸ் வித்தியாசம் தான், பதினஞ்சு அந்த ரேட்டில் வரும்.
ஓ,
அதுலேயே இருக்குது லோ பட்ஜெட்லேயும் இருக்குது, ஹை பட்ஜெட்லேயும் இருக்குது. சின்ன சின்ன
நல்ல சிம்பிள் சாரீஸ் இருக்கா அண்ணா? அப்படி ஃபேன்சி சாரீஸ்ல சிம்பிள்.
இப்படி இருக்குது ப்ளவுஸ் ஒர்க்கோட. இந்த அந்த ஃபோட்டோவில் இருக்கு பாருங்க. இது அதே சில்கில் வரும்.
ஓ,
இதே மாதிரி தான் மெட்டீரியல் ஓப்பன் பண்ணணும்.
சில்கா?
சில்க் சார் இந்த பாருங்க.
ஓ, இப்படி சரியான மெல்லிய துணி, ஜோர்ஜெட் மாதிரி.
ப்ளவுஸ் மட்டும் ஒர்க் வரும், பொடி இப்படி வரும். அதுக்கெல்லாம் வேறு டிசைன்.
ஓகே, இது என்ன பிரைஸ் அண்ணா?
இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். ஆனால் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ரெண்டாயிரத்தி.
வேறு வேறு டிசைனில் இருக்கும்.
வாவ், நல்லா இருக்கு.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. சல்வார் தைக்கவும் நல்லா தான்.
இதில் வந்து அங்கே தௌசண்ட்க்கு வேறு சாரி இருக்குது சில்கில். இப்போ நார்மல் சாரியில் அது அந்த கொப்பர் இந்த மாதிரி சில்க்குக்கு அந்த கொப்பர் பார்டர் வந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க் அந்த மாதிரி இருக்குது. தௌசண்ட் அது அங்கே தனியாக போட்டிருக்கு. அது உங்களுக்கு நான் பிறகு காட்டுறேன்.
ஆ, அங்க பாப்போம். இந்த கல்யாணி கொட்டன் நல்லா இருக்குண்ணா.
கல்யாணம் கொண்டு காட்டவா? இப்போ எல்லாரும் கல் அது முதல்ல இருந்தே வார டிசைன் தான்.
ஆ
அது கொஞ்சம் சில யாரும் உடுத்தி கிடுத்தி அப்படி மாடலாக்கி விட்டா அதில் கொஞ்சம் கலசுகள் போர்டர்கள் பிடிச்சிரும்.
ஓ ஆ,
ஆனால் அம்மம்மாக்களுக்கு கேட்டால் இது நாங்கள் அப்போவே உடுத்திட்டோம்னு சொல்லுவாங்க. நான் பிள்ளைங்க யங்கர்ஸ் தான் கூப்பிட்டு கூட கேட்டு வராங்க.
உண்மைதான்.
இதுகளில்
முந்தி உடுத்தினது தானே நான் இப்ப ஃபேஷனா.
இந்த தாளம்பு டிசைன்ஸுகள், இதில் வர அந்த மயில் மாங்காய், அது முதல் வந்த பேட்டர்ன்ஸ் தான் எல்லாமே.
ஓ
போர்டரும் சிம்பிள் போர்டர் தான். மெட்டீரியல் அந்த கல்யாணி கொட்டனில் வருது. இதே கல்யாணி, இது கல்யாணி கொட்டன், இது வந்து கோரா கொட்டன்.
ஆ ஆ
ஒரே டிசைன் தான், ரெண்டு கொட்டன்லேயும் வருது.
ஆ,
இது கோரா கொட்டனில் வரும், இது கல்யாணி.
இது கல்யாணம்.
சில பேருக்கு இது சாஃப்டாக இருக்கும்.
இது சாஃப்டா இருக்கு, இது கொஞ்சம் ரஃபா இருக்கு.
ம் அதான் ரெண்டு மெட்டீரியல்லையும் இருக்குது. களி
நான் இதுக்கு ஃபேன் ஆயிட்டேன் இந்த சாரி.
சில பேர் உடுத்த நீட்டாக தானே இருக்குது, வடிவாக தான் இருக்கு.
இதை எடுங்கண்ணா, நல்ல கலர்.
லைட்
இங்க நான் கனகடையில நான் இந்த சாரி தேடி திரிஞ்சேன். நான் இங்க நல்லூருக்கு வர்றது கொஞ்சம் பஞ்சு தானே, எங்க டவுனுக்கு கிட்ட. ஆஹ் ஆனா நான் தேடின கலர் எல்லாம் இங்க இருக்கு.
எல்லாரும் டவுன் டவுன் தானே ஓடுறது, எல்லாரும் டவுன் டவுன் தானே போகிறது.
இனி வேற நம்ம நாங்க வீடியோ பார்த்து இங்க பாருங்க கணக்கு கலர். இங்க ஜெல்லோக்கு ரெட் வாரது.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
வா,
அங்கே கீழேயும் இருக்குது கலர்ஸ்.
இதுல வேற கலர்ஸ் இருக்கா?
ம் இதில் ரெண்டு விதமான சார், கோல்டுலேயும் வரும், கொப்பர்லேயும் வரும். ரெண்டு டிசைன்ஸும் இருக்குது. கோல்டு கொப்பரும் இருக்குது.
ஆ
கல்யாண கொப்பரில் எல்லாரும் இந்த போர்டர் வச்சிருக்க மாட்டேங்க, கூட அந்த கண்லார் போர்டர் தான் வச்சிருக்கணும். இப்போ கோல்டு போர்டரும் வரும்.
ஓ ஓ இதுல ஒரு கோல்டு போடுறது.
ம் மற்றது தாளம்பு போர்டரில் வரும், பேட்டர்ன் மாதிரி வரும்.
ஓ
ரெண்டு மூணு போர்டர் இருக்குது. எல்லாரும் கூட ஆன்லைனில் போடுறதுக்கு இந்த போர்டர் மட்டும்தான். இப்படி போர்டர்ஸும் வரும்.
ஆ இதுல பிளேன் மாதிரியும் வருது.
ம்
நல்லா இருக்கு. இது ஃபுல்லாவே கல்யாணி கொட்டு.
இது ஃபுல்லாகவே அதே தான்.
அங்க மேலேயும் இருக்கு.
மற்றது இது வந்து மேலேயும் இருக்கு.
என்ன இதுவும் ஃபுல்லாவே அந்த கலர்.
மற்ற டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறைய இருக்கு.
அந்த அது எடுக்கிறீங்களே என்ன பர்பிளோட டார்க் பர்பிள் லைக் அது.
உங்களுக்கு காட்டிடுவாங்க.
இங்க இது என்ன எனக்கு இந்த பர்பிளோட
இப்படி கலர்ஸ் இருக்கு.
எவ்வளவு போடுவீங்கன்னா அது
இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போடுவீங்க.
மூவாயிரத்தி.
நாலு இருநூறு அடிச்சிருக்கு.
நான் இந்த சல்வார் தச்சு போட்டிருக்கிறதும் இந்த சாரி தான், கல்யாணி கொட்டன்.
கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் ரெகுலராக எல்லாரும் மஞ்சள், மஜந்தா, ஆரஞ்சு அப்படி தான் கட்டுறது. இதில் வேறு வேறு கலர்ஸ் இருக்குது.
ஓ இங்க வித்தியாசமான கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
எல்லா இதில் வர எல்லா கலர்ஸுமே சில பேர் எல்லாருக்கும் இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். பிரைட் கலர்ஸ்கள்
ஓ நல்லா இருக்கு எல்லாம். இங்கால ஃபுல்லா கொட்டு நான்.
எல்லாம் கொட்டன் சாரீஸ். இப்போ இது இருக்குது சில்க் கொட்டன்.
ஆ
பார்க்க நல்ல க்ரீனுக்கு பிரைட்டான டிசைன்ஸுக்கெல்லாம் வரும். ஆனால் உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஓ மூவாயிரத்தி அஞ்சூறா?
ம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஆ மூவாயிரத்தி அஞ்சூறு தானாமா? இது ஃபுல்லாவே கொட்டு கொட்டன். இதுல எந்த பிரைஸ்ல இருந்து நான் ஸ்டார்ட் ஆகும்?
கொட்டன் சாரி நார்மலாக டெய்லி யூஸ் ரெண்டாயிரம் ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படிலாம் வரும். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் ஃபங்க்ஷன் வேர் சாரீஸ் இருக்குது.
ஆ
ஒரு three thousand three thousand five ஹண்ட்ரட்லேருந்து வரும்.
ஆ இதெல்லாம் ஓ இதுதான் த்ரீ தௌசண்ட்.
இப்படி டிசைன்ஸ் இருக்குது, த்ரீ தௌசண்ட் வரும். இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது, ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா இப்படி வரும். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
இது மூவாயிரத்தி அஞ்சூறு.
இதில் உங்களுக்கு சில சில கேர்ள்ஸுக்கு இப்படி பிடிக்கும்ல, இந்த மாதிரி கலர் கலராக வருது.
ஓ இதுல பிளாக் அந்த மாதிரி எல்லாம் இருக்கா?
ம் பிளாக் வந்து இருக்கு.
ஓ இது என்ன பிரைஸ்னா?
இதுவும் உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டுடலாம். நல்லா இருக்கும் சாரி. பாருங்க, இதுல ஒரே மாதிரி சாரி எடுக்கலாம். நீங்கள் இப்போ செட்டாக ஒரு டீம் அப்படியே ஒரே மாதிரி கட்டுறீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக எடுத்து கட்டலாம்.
ஓ, எடுக்கலாம். இப்ப நார்மலா வேற சாரீஸ்லயும் ஒரே மாதிரி எடுக்கிறேன்னா உங்கள்ட்ட எடுக்கலாமா?
இப்போ நீங்கள் அதில் பார்த்தாலே ஒரே மாதிரி எடுக்கலாம். இப்போ நீங்கள் மூவாயிரம் ரூபா மூவாயிரத்தஞ்சு ரூபாய்க்குள்ள பார்த்துனீங்களா சிம்பிள் டிசைன்ஸுகள்லாம் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய சாரி தான் அதில் இருக்குது.
ஓ, மற்ற அந்த ஹெவியான டிசைன்ஸ் எடுக்கல அப்படியா?
ஹெவியான டிசைன்ஸ் எடுக்கலாம். அதுலேயும் பாரதி தான். இப்போ கொஞ்சம் இதெல்லாம் இப்போ கொடுத்து நாங்கள் லாஸ்ட்டாக கொடுத்து நாங்கள் அந்த கோல்டு கொஞ்சம் வந்தைக்க காட்டினேன் பெஸ்ட்டு. இந்த சாரியெல்லாம் கொடுத்து நாங்கள் இப்போ ஒரு ஒரு கிழமை தான் இருக்கும் கொடுத்து நாங்கள் ஒரே மாதிரி கொடுத்துட்டாங்க.
ஓ, ஆ ஆ, இது ஆன்லைன் டெலிவரி செய்யற நீங்களா?
யாரும் கேட்டால் ஸ்பெஷலாக கேட்டால் போடுவாங்க. இப்போ கிட்டத்துலேயும் போட்டு நான் மாட்டாங்க.
ஆ,
ஆனால் பெரும்பாலும் அதை விரும்பி மெனக்கிறத குறைவு.
உங்களுக்கு பிஸி என்ன?
யூடியூப்புகள் அதுகள் இதுகள்னு போடுறதே இல்லை, வளமையாகவே போடுறது இல்லை. இருந்திருந்து நல்லூருக்கு மட்டும் டிக்டாக்ல சும்மா போடுறோம்.
ஆ ஆ, ஓகே.
இந்த இப்படி டிசைன்ஸ் இருக்குது. கல்யாணி கொட்டன் இருக்குது. இப்போ இந்த கொட்டன்லாம் எல்லாருக்குமே தெரியும் தானே. இது இருக்குது செட்டிநாடு கொட்டன்.
ஓ, இது நார்மல்.
இது செட்டிநாடு கொட்டன்,
இது என்ன பேர்?
செட்டிநாடு பியூர் கொட்டன், நூல் கொட்டனில் வரும்.
செட்டிநாடு.
ஃபுல்லாக
ஆ,
ஃபுல்லாக ஹைட் பார்டர் வரும், நூல் சாரி. ஆனால் பார்க்க ரஃபாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ ஓ,
ஆனால் இதுவும் நல்ல நீட்டாக இருக்கும். உடுத்த கவுனில் உடுத்திருக்கா தம்பி?
ஆ, சரி, நல்லா இருக்கு.
உடுத்த நீட்னஸ்.
ஓ, அயன் பண்ணி உடுக்கக்குள்ள நல்லா இருக்குல்ல?
இதை பற்றி தெரிஞ்சாக்கள் கூட இது உடுத்துற விரும்புகிற கூட.
ஆ,
இதில் வந்து ரெண்டு வித்தவுட் ப்ளவுஸும் வரும், வித் ப்ளவுஸும் வரும்.
இப்ப நீங்க காட்டினது வித் பிளவுஸ் தானே?
இதெல்லாம் வித்தவுட் ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸ் பீஸ் இல்லாமல் மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் ரேஞ்சில் வரும்.
ஆ
With blouse with blouse வந்தாலும் கல்யாணி கொட்டன் கூட சாரியோட வாரது ரன்னிங்கில் தான் வரும்.
ah
சில பேர் கொட்டன்லேயே பிரிண்டட் போடுறவங்க, அது நல்ல லுக்காக இருக்கும்.
ஆ, ஓகே. ஆ, ஓகே.
இப்படி டிசைன்ஸ் வரும். மற்ற இந்த மாதிரி கொஞ்சம் கொட்டன்லேயே கொஞ்சம் ரிச்சாக இருக்குது. இது லைட்டுக்கு லைட் கலர்லேயே ப்ளவுஸ் வரும்.
ஆ, நல்ல கலர். பார்டர்லெஸ் என்னண்ணா?
பார்டர் சின்ன பார்டர்னு வருது.
என்ன பிரைஸ் இது?
இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் டெக்ஸ்சர் கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் கூடவா இருக்கும். ஆறாயிரம் ரூபா ஆறாயிரத்தி அஞ்சூறு அந்த ரேஞ்சில் தான் இந்த சாரி ஃபுல்லாக வரும்.
ஆ, ஓகே.
இந்த செட்டில் உள்ள ஃபுல்லாக அந்த ரேஞ்சில் வரும். அதே இது இந்த இதே மாதிரி இந்த சாரி இருக்கும், நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஆ,
சேம் மாதிரி தான் இருக்கும், நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும்.
ஓ, இதுக்கு கொஞ்சம் போர்டர் பெருசு.
பார்வைக்கு ஒன்று தான், மெட்டீரியலில் தான் வித்தியாசம் வரும். ம் அல்ல ரெண்டு பார்டரும் வரும். பார்டர் மாறி மாறி வரும்.
ஆ,
இதுலேயும் இதே கலர் சேம் கலர் சேம் மாதிரியே இருக்குது. இந்த இருக்கு இதே மாதிரி தான் வரும்.
ஓ,
பார்டரெல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். இது ஆறாயிரத்தி அஞ்சூறுவா வரும், இது நாலாயிரத்தி அஞ்சூறுவா வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம்.
ம்
ஓகே. ம், கிரே வித் ப்ளூ நல்லா இருக்கு. ஒவ்வொரு கலர்ஸ்ல வருது. ஓகே, சாரி ஃபுல்லா பார்த்துட்டோம். அதாவது ஃபுல்லா பார்க்குறேன்னா ஒரு நாள் பத்தாது. கொஞ்சம் கொஞ்சமா அஹ், எல்லாத்துலயும் ஒரு எக்ஸாம்பிளா பார்த்துட்டோம்.
ம் இதெல்லாம் ஆனால் சைடு ஓப்பன் வரும்.
ஓ,
சிம்பிள் தான். உங்களுக்கு மூவாயிரத்தி எண்ணூறுரூவா அந்த மாதிரி போடுவீங்க.
ம், நீங்க போடுறீங்க மூவாயிரத்தி எண்ணூறா?
ஆனால் நல்லா ரிச்சாக இருக்கும். ம் நாலு எழுநூறு அடிச்சிருக்கு.
பரவாயில்ல நம்ம.
நாலு எழுநூறு அடிச்சிருக்கு. மூவாயிரத்தி எண்ணூறுரூவா போடுவீங்கன்னா வடிவாக இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கு. பிடிச்சு பார்க்க
சல்வாரா மாதிரியும் போடலாம், நீங்கள் ஃப்ராக் மாதிரியும் போடலாம்.
லுக்காவும் போடலாம், இல்ல லெகின்ஸும் போடலாம்.
ம்
நல்லா இருக்கு. இந்த பட்டிக் கவுன் இல்லாம என்ன பிரைஸ்?
பெட்டி கவுன் வந்து இப்போ நோம்பு இப்படி இந்த மாதிரி இருக்குது.
இந்த ஒர்க் வந்து யோக் வந்துட்டும் வராமல் இந்த மாதிரி டேப் வந்து இருக்கும். ரெண்டாயிரத்தி இருநூறு நூற்றம்பது ரூபா அடிச்சு ரெண்டாயிரத்தி இருநூறுவா படிக்கும்.
ஓகே.
இது இந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச பெட்டிக்கு ஒர்க் தான், கணேஷ் பெட்டிக்கு வந்து.
ஆ, நார்மலா ஜோக் வந்ததுண்டா?
யோக் வந்தது முதே மாதிரி தான் ப்ரைஸ் வரும். அந்த ஒர்க்குள்ள மட்டும் கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் வரும். ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வித்தியாசம் வரும்.
ஆ,
ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அந்த மாதிரி வரும்.
ஓகே.
பார்த்து இதெல்லாம் சைடு ஓப்பன் தான் வர சல்வார்.
வா, நல்லா இருக்கு.
சைடு ஓப்பன் சல்வார் தான். எயிட் தௌசண்ட் அந்த மாதிரி வரும். சோலெல்லாம் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும்.
ம்,
மெட்டீரியலும் சாஃப்டாக இருக்கும். இப்போ நார்மல் மெட்டீரியல்னு இல்லை, டெக்ஸ்சர் எல்லாம் கொஞ்சம் குவாலிட்டி கூடினது தான்.
நல்லா இருக்கு சோல்.
பேண்ட் எல்லாம் நீட் பாருங்க, பேண்ட் எல்லாம் நல்ல நீட்டாக இருக்கும்.
ஓ, பேண்டெல்லாம் தச்சிருக்கு. நான் பொக்கெட் எல்லாம்
ம் இதில் நிறைய மாடல் இருக்குது.
நல்லா இருக்கு.
இதில் வந்து சின்ன ஆக்களுக்கும் இருக்குது, பெரிய ஆக்களுக்கும் இருக்குது. சின்ன ஆக்களுக்கும் இந்த மாதிரி சைடு ஓப்பன் எல்லாம் எல்லாரும் எடுக்கிற இல்லை, அந்த அந்த மாதிரி இருக்குது.
ஆ,
இப்படி டிசைன்ஸ் வரும்.
இது இதெல்லாம் என்ன பிரைஸ் அண்ணா? இது உள்ள ஸ்கர்ட் மாதிரி போடுற மாதிரி.
ம் இது சின்ன ஆக்கள் தான். இது மும்பை ஐட்டம் சொல்கிறேன்.
ஆ
இது கூட எல்லாரும் வச்சிருக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே
ஆ
இந்த ஐட்டங்கள் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிற குறைவு தான். கொஞ்சம் ரிச்சாக இருக்கும் மெட்டீரியல்.
ஓ, இங்க இது அந்த பிளாசோ மாதிரி.
ம் இதுலேயும் குட்டி நார்மலாக பதினாறு பதினெட்டு சைஸ்ல இருந்தே வரும்.
இந்தியன்ஸ் தான் கூட இது போட்டு நான் கண்டு.
ம் அது இங்கே தான், இங்கே எல்லாரும் விரும்பி தே இருக்கிற குறை இல்லாட்டி போடுவீங்க, இருக்கிற குறை எல்லாருமே இருக்கிற குறை.
ஓ, இதெல்லாம் ஆ பேண்டோட வருது.
இதெல்லாம் சின்ன தான், கொட்டன்லேயே பேண்ட்டோட வரும் ஃப்ராக் மாதிரி. ம் இது எல்லாமே சின்ன. இது வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வரும். மும்பை சூட் வரும்,
ஓ, நல்லா இருக்கு.
இது வரும், இந்த மாதிரி வரும்.
ஆ, இதுக்கும் இந்த பிளாசோ தான்.
ம் ப்ளஸ் பேண்ட் மாதிரி வரும். சின்ன கலர் மாடல் சின்ன வளர்ச்சி. ம்
பத்தஞ்சூறு. இப்படி வேற எனக்கு கொஞ்சம் பெருசு தைக்கும்.
ம் சைஸ் இருக்கு. அதில் லார்ஜ்லாமே சைஸ் இருக்கு.
ஆ
சில பேருக்கு பிரைட் கலர் பிடிக்கும், சில பேருக்கு லைட் கலர் பிடிக்கும். இந்த பாருங்க, இது சாஃப்ட் கலரில் வரும், அது கொஞ்சம் பிரைட் கலரில் வரும். இதுலேயே ரெண்டு மூணு பேட்டர்ன் இருக்கு. இந்த டிசைன்ஸ் வந்து ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்குது இதில்.
ஆ,
அது பேட்டர்ன் மாறி மாறி வரும்.
நல்லா இருக்கு, நல்ல கலர். இது ஷோல் அந்த ஓகன்ஸா என்ன அந்த?
ம் எல்லாமே எல்லாத்துக்குமே சோல் டிஃப்ரெண்ட்.
ஓ,
அவ்வளோ சல்வாருக்கும் சோல் வித்தியாசமாக தான் வரும்.
இது என்ன பிரைஸ் அண்ணா?
இது சிக்ஸ் தௌசண்ட் ரேஞ்சில் வரும்.
நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. சரியா, இந்த கடையெல்லாம் இருக்கிறதே ஒருத்தருக்கும் தெரியாது.
அந்த சைடில் பாருங்க, எல்லாம் விட்டு போட்டது தண்ணி பாருங்க, போடுங்க சூடாக இருக்கு.
எனக்கு எப்படி தெரியும்? ஆ, ஒருக்க சாரி எதை வேண்டது சும்மா தேடி திரிஞ்சேன் நான். அப்பதான் எனக்கு இந்த கடை தெரியும். எனக்கு டிஃப்ரெண்டான உடுப்புகள் எல்லாம் இங்க இருக்கு. சைடு ஓப்பன்ல எல்லாம்.